கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. அவர் உங்களையும் என்னையும் தம்முடைய ஜீவ சுவாசத்தினாலே நாசிலை ஊதி நம்மை கண்ணின்மையைப் போல ஜீவிக்க செய்கின்றார். நம்ம ஒவ்வொரு நாளும் தேவனுடைய சமூகத்திலே இந்த 40 நாள் தியானமானது ஒவ்வொரு கிறிஸ்தவ பிள்ளைகளும் தேவனுடைய வார்த்தையில் பலப்படவும் ஆரோக்கியம் பெறவும் சத்துவம் பெற வேண்டும் என்று ஒரு நோக்கத்திற்காக நாம் செய்து வருகின்றோம். இந்த வார்த்தையின்படியே நாம் கேட்டு நடப்போம் என்று சொன்னால் இந்த 40 நாள் ஜெப முடிவதற்கு முன்பாக நாம் ஒரு பலத்தை பெறுவோம், ஒரு ஆரோக்கியத்தை பெறுவோம், சத்துவத்தை பெறுவோம். எந்த ஒரு பிசாசின் தந்திரங்களுக்கு இடம் கொடுக்காதபடி தேவன் நம்மை வசனத்தினால் புடமிட்டு உருவாக்குவார் என்ற சந்தேகமில்லை. அந்த விசுவாசம், அந்த நம்பிக்கை நமக்குள்ளே காணப்பட வேண்டும். ஏதோ ஒரு பைத்தியக்காரன் தினமும் ப்ரேயர் பண்ணுறான், போதிக்கிறான் என்று எண்ணிக்கொள்ளாமல், இது எனக்காக கொடுக்கப்பட்ட காரியம், இது தேவன் என்னோடு பேசுகின்ற காரியம் என்று விசுவாசிப்பவர்களாய் நாம் இருந்தோம் என்று சொன்னால் இந்த வார்த்தையின்படி தேவன் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கின்றார். நாம் 14 நாட்கள் கடந்து 15வது நாட்களே வந்து நாம் இருக்கின்றோம். ஆண்டவர் கொடுக்கின்ற ஒரு விசேஷமான காரியங்களை குறித்து நாம் தியானிக்கப் போகின்றோம். நம்முடைய வாழ்க்கையிலே என்ன தேவையோ அதை தான் ஆண்டவர் பேசப் போகின்றார். நாம் விசுவாசித்தால் மாத்திரமே போதும். அந்த வார்த்தையின்படி அந்த விசுவாசம் நம்முடைய வாழ்க்கையிலே கிரியை செய்ய என்ன வழிமுறைகள் உண்டோ அதை நேர்த்தியாய் செய்தாலே போதும். தேவன் அழகாய் நம்மை கரம் பிடித்து தூக்கி நல்ல ஒரு விசுவாசியாய், ஊழியக்காரனாய், மூப்பராய், பாடகனாய், இசை அமைப்பராய், இப்படி பல தரப்பட்ட தாழ்ந்துகளை கொண்டு நிரம்ப வல்லவராக இருக்கின்றார். நாம் அவருடைய சமூகத்திலே அவரை விசுவாசிக்க வேண்டும், அவரை நம்ப வேண்டும், அவரே தஞ்சம் என்று வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த தேவனின்றி அணுவீதும் அசையாது என்ற உறுதியான நம்பிக்கை நமக்குள்ளே காணப்பட வேண்டும். நாம் கிறிஸ்துக்கு பிரியமான ஒரு பாத்திரமாக, கிறிஸ்துக்கு பிரியமான மகனாய் மகளாய் வாழ கற்றுக்கொள்கின்ற பொழுது தேவனுடைய கிரியை நம்முடைய வாழ்க்கையை பயங்கரமாய் நடக்க கிருபை செய்கின்றது. நம்முடைய ஜெபம், நம்முடைய தியானம், நம்முடைய ஆலய கூடுகை, நம்முடைய பிரயாசங்கள் இவையெல்லாம் கிறிஸ்துவுக்கு நீதியாய் காணப்படுகின்ற பொழுது தேவன் நம்மை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கின்றார்.
உங்களை தம்முடைய கிருபையினால பலகட்டி எழுப்ப கிருபை செய்கின்றார், பலன் பெற செய்கின்றார், ஆரோக்கியம் பெற செய்கின்றார். அது மாத்திரமல்ல, உங்களை கொண்டு இந்த உலகத்தை கலக்க வல்லவராக இருக்கின்றார். அந்த தேவனை நாம் பற்றும் விசுவாசத்தோடு ஜெபிப்போம், தியானிப்போம், போற்றுவோம். அவரையே நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வார்த்தை நிமித்தமாக ருசித்து மகிழ்ந்து வருகின்றோம். கர்த்தருடைய வார்த்தையை ருசித்து பாருங்கள், அதனுடைய டேஸ்ட் என்னன்னு உங்களுக்கு நன்றாக புரியும். ஆகவே கர்த்தரை நம்பி வந்த ஜனங்கள் ஒருபோதும் புறம்பே தள்ளப்பட்டது இல்லை. ஆகவே அந்த விசுவாசம், அந்த நம்பிக்கை, அந்த உறுதியான நிச்சயம் நமக்குள்ளே காணப்பட வேண்டும். என்றைக்கும் தேவன் அநேக காரியங்கள் நமக்கு கொடுத்து நடத்தியிருந்தாலும் விசேஷமான ஒரு கிருபையில கொடுத்து தேவன் நடத்த வல்லவராக இருக்கின்றார். நாம் வாசிக்கலாம். ஏசாயா புஸ்தகம் 30ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் சொல்கின்றது, நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள், அமெரிக்கையும் நம்பிக்கையுமே உங்கள் பலனாயிருக்கிறது என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். இஸ்ரவேலின் பரிசுத்தராகிற கர்த்தர் தேவன் சொல்கிறார், நீங்களோ அப்படி செய்ய மனதிராமல் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள், அமெரிக்கையும் நம்பிக்கையுமே உங்கள் பலனாயிருக்கும் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனுடைய சமூகத்திலே அவருடைய வார்த்தையை கீழ்ப்படியாமல் துணிகரமாய் பாவத்தை மேற்கொண்டார்கள். தனக்கென்று விக்கிரகத்தை உண்டு பண்ணார்கள். இப்படி அநேக காரியங்களை அவர்கள் நம்முடைய வாழ்க்கையை செய்து கொண்ட போது தேவன் அவர் மீது மனம் இறங்கி அவர்களை புறமே தள்ளாமல் எகிப்தியர் சகாயம் பண்ணும்போது வியர்த்தமும் வீணுமாகும் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். எகிப்தியர் இஸ்ரவேல் ஜனங்களை ஆளுகை செய்கின்ற பொழுது தேவன் அவர்களுக்கு கொடுத்த ஒரு வார்த்தை, என் மகனே, என் மகளே, நீங்கள் மனம் திரும்பாவிட்டால், நீங்கள் மனம் திரும்புவதற்கு காத்திருக்காவிட்டால் நீங்கள் எப்படி ரட்சிக்கக்கூடும்? நீங்கள் அந்த ரட்சிப்பை பெற்றுக்கொள்வதற்கோ அல்லது கர்த்தருடைய கிருபையை பெற்றுக்கொள்வதற்கோ அல்லது ஆயத்தப்படுத்துவதற்கோ நீங்கள் பாத்திரவான்களாக இல்லாமல் அதை பெண்மாறி போகின்றதா இருக்கின்றீர்கள். அப்படி இருக்கின்ற பொழுது தேவனுடைய கிருபை நம்மை எப்படி சூழ்ந்து கொள்ளும்? நான் ஆராதிக்கின்ற தேவன் இன்னார் என்று கண்டுகொண்ட பிறகு அவருடைய வார்த்தைக்குள்ளாக நான் பலப்படாமல், அவர் வார்த்தைகளாக கீழ்ப்படியாமல், அவருக்காக நான் ஓடாமல், வேறு ஏதாவது ஒரு காரியத்துக்காக நான் என்னை ஆயத்தப்படுத்தி கொண்டு தேவன் இவர் அல்ல, இது கல்லுதான் தேவன் அப்படி என்று சொல்லி நாம் பாதை மாறுகின்ற பொழுது நமக்கென்று ஒரு உருவத்தை உண்டாக்கி கொண்டு இதுதான் கடவுள், இதுதான் என்று சொல்லி நமக்கென்று ஒரு வழியை உண்டாக்கின்ற பொழுது நம் தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்கின்றோம்.
தேவனுக்கு விரோதமான பாவம் என்று பார்க்கின்ற பொழுது ஒரு மனிதன் மனதளவில் அவருடைய பிரமாணங்களை மீறி தனக்கென்று ஒரு உருவத்தை கொடுத்தால் அது பாவம். இந்த உலகத்தில் ஜீவனற்றதையெல்லாம் வணங்குகின்ற நாம் ஜீவனுள்ள தேவனை கண்டுகொள்வதில்லை. அதுதான் அதிகமாய் காணப்படுகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நான் உங்களை போஷிப்பேன், நான் உங்களை நடத்துவேன், ஏந்துவேன், தாங்குவேன், தப்புவிப்பேன் என்று சொல்கின்றார். ஆனால் நீங்கள் மனம் திரும்புவதற்கு காத்திருக்காமல், அவருடைய நம்பிக்கையில பலன் பெறாமல், உங்களுக்கென்று நீங்கள் கண்ணிகளை வைத்து கொண்டு தேவனுக்கு விரோதமாய் மனம் திரும்பாமல் இருப்பது நியாயமோ? மனம் திரும்புவதற்கு ஏற்ற மனம் இல்லாமல் இருப்பது நியாயமா என்று இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து தேவன் உரைக்கின்றார். அப்பேற்பட்ட கொடுமையான சூழ்நிலையிலும் தேவன் சொல்கின்றார், உங்களை நான் ரட்சிக்க வல்லவராக இருக்கிறேன் சொல்லி. அவர்கள் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை, தேவனுடைய வார்த்தைக்கு செவிசாய்க்கவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலை இஸ்ரவேல் ஜனங்களுக்காக தேவன் ரட்சிப்பதற்கு மனம் இறங்குகின்றார். நாம் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு உங்களுக்காகவும் எனக்காகவும் ஜீவனாய் மரித்த தேவன் எவ்வளோ பிரயாசப்படுவார். பழைய ஏற்பு காலகட்டத்தில் தன்னுடைய இனத்துக்காக போராடிய தேவன் இன்றைக்கு இந்த ஒட்டுமொத்த உலகத்தையும் தம்முடைய இரத்தத்தினாலே சுத்திகரித்தவர். தம்முடைய பிள்ளைகள் அந்த சுத்திகரிப்புக்கு காத்திருக்காமல் விலகி போகின்ற பொழுது கர்த்தருடைய இருதயம் எந்த அளவிற்கு வேதனைப்படும் சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் அன்புள்ள தெய்வத்தை வணங்குகிறோம். அவர் நல்லவர் தான், அவர் வல்லவர் தான். ஆனால் அவருடைய நீதிக்கு முன்பாக எவராலும் நிற்க முடியாது என்பது 100க்கு 100 உண்மை. அதை புரிந்தவர்களாய், அதை அறிந்தவர்களாய் கிறிஸ்துவ சமூகத்தில் நாம் ஒரு உண்மையுள்ள ஒரு சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ்வோம் என்று சொன்னால் கட்டாயம் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார் என்பது நிச்சயம். இஸ்ரவேல் ஜனங்கள் தேவனை ஏற்றுக்கொள்வதற்கு மனசில்லை. எகிப்து ராஜா சொல்கிறத கேட்காங்க, அதை பின்பற்றுறாங்க, அதுக்கு அங்கேயே திரும்பி போகிறாங்க. தங்களுக்குள்ளே கோபம், எரிச்சல், பொறாமை, சண்டை, நீங்கள் காட்டுறதை நாங்கள் வணங்கணுமா, நீங்கள் கொடுக்கறதை நாங்கள் திங்கணுமா என்று வாக்குவாதம், பலதரப்பட்ட பிரச்சனைகள் மத்தியிலும் தேவன் அவர்களை பார்த்து சொல்கின்றார், நீங்கள் மனம் திரும்பி அமர்ந்திருந்தால் ரட்சிக்கப்படுவீர்கள், அமெரிக்கை நம்பிக்கையுமே உங்கள் பலனாக இருக்கும் என்று சொல்லி. பாருங்கள், எவ்வளோ ஒரு நல்ல தேவன். தன்னுடைய பிள்ளைகள் தனக்கு விரோதமாக எழும்புகின்றார்கள் என்று தெரிந்தும் சற்றும் கோபம் கொள்ளாமல் அவர்கள் மீது மனம் இறங்குகின்றார். துணிகரமான பாவங்கள், காம விவகாரம், இச்சை, வேஸ்தனம், கல்யாட்டு கபடி என்று துணிகரமாய் செய்த பொழுது அப்பேற்பட்ட சூழலும் அவர்கள் மீது மனம் இறங்குகின்றார்.
ஒருவன் உங்களை எதிர்த்து வந்தால் நீங்கள் 500 பேர் ஓடி ஒளிவீர்கள். அதுவே 5 பேர் எதிர்த்து வந்தால் உங்கள் இனமே ஓடி ஒளியும் என்று தேவன் அவர்கள் சொல்கின்றார். ஆனாலும் நீங்கள் மனம் திரும்புவதற்கு மனம் இல்லாமல் இருப்பது கர்த்தருக்கு பிரியமாய் அல்ல, வேதனையாய் காணப்படுகின்றது. மனம் திரும்புவதற்கு மனம் இல்லாமல் சுற்றி திரிந்தவர்களாய் நீங்கள் அலைந்து திரிகின்றீர்கள். கர்த்தர் உங்களை ரட்சிக்க வல்லவராக இருக்கின்றார். ஆண்டவர் உங்களை நேசிக்க வல்லவராக இருக்கின்றார். மனம் திரும்ப வேண்டும். நாம் மனம் திரும்புவதற்கான ஒரு எண்ணம், ஒரு ஏக்கம், ஒரு ஆசை இல்லாமல் இருந்தோம் என்று சொன்னால் தேவன் எப்படி நம்மை ரட்சிக்கக்கூடும்? ரட்சிக்க முடியாது. இன்றைக்கு ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில பார்த்து சொல்கின்றார், மகனே மகளே, ரட்சிப்பை பெற முடியாதபடி இருக்கின்ற உன்னுடைய பாவங்கள் சாபங்கள் உன்னை விட்டு நீங்க கொஞ்சம் கிறிஸ்துக்காக ஆண்டவரே என் உள்ளத்தில் வாங்க, நீங்கள் என்னை ரட்சிங்க என்று சொல்லி அவர் சமூகத்தை நீங்கள் ஒரு அர்ப்பணிப்பை கொடுத்து பாருங்க, நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள். அமெரிக்கான நம்பிக்கையோடு கொண்ட நீங்கள் பலன் பெறுவீர்கள். ஹல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் நம்மை அதிகமாய் நேசிக்கின்ற தேவன். நம்மை புறம்பே தள்ளுவதல்ல. அவர் நம்ம கண்ணீரை கண்டு சிரிக்கின்ற தேவன் அல்ல. நம்மோடு சேர்ந்து வேதனைப்படுகின்ற தேவன். என் மகன் எனக்காக இவ்வளோ பிரயாசப்பட்டு தோல்வியில் முடிந்துட்டேன் என்று மனம் கலங்குறானே என்று சொல்லி அவனுக்கு ஆரோக்கியத்தையும் சத்துவத்தையும் கொடுத்து அவனை எழும்பி பிரகாசிக்க வைத்து அழகு பார்க்கின்ற தேவன். அந்த தேவனுடைய நாமத்தின் நிமித்தமாக தான் சொல்கின்றேன். இன்றைக்கு அந்த ரட்சிக்கு பெற்றுக்கொள்ள நீங்களும் இருதயத்தை திறந்து கொடுங்கள். கட்டாயம் கிறிஸ்து உங்களை ஆசீர்வதிப்பார், சந்தேகம் இல்லை. அவர் உங்களை அதிகமாக நேசிக்கின்றார், அளவில்லாமல் நேசிக்கின்றார். உங்களுடைய மனம் திரும்புதலை பரலோகராஜ்யமே கொண்டாடும் சந்தேகம் இல்லை. ஹல்லேலூயா. அதுக்கு அடுத்த வசனத்தை பாருங்க. தேவனுடைய வார்த்தை சொல்கின்றது 18ஆம் வசனம், ஆனாலும் உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார், உங்கள் மேல் மனம் இறங்கும்படி எழுந்திருப்பார். கர்த்தர் நீதி செய்கிற தேவன், அவருக்கு காத்திருக்கிற அனைவரும் பாக்கியவான்கள் என்று சொல்ல பார்க்கின்றோம். பாருங்க, இது யாருக்கு கிடைக்கும்? இந்த அன்பு யாருக்கு கிடைக்கும்? இந்த தயவு யாருக்கு கிடைக்கும்? உங்களுக்கும் எனக்கும் தான் கிடைக்கும். உங்களை பார்த்து மென்னிப்பா தான் சொல்கின்றார். உங்களுக்கு இறங்கும்படி கர்த்தர் காத்திருப்பார்.
உங்கள் மேல் மனம் இறங்குவார், நீதி செய்வார். நாம் பாக்கியவான்களாக இருப்போம். பாருங்க, காத்திருப்பார், மனம் இறங்குவார், நீதி செய்வார். நாம் அவர்கள் எல்லோரும் பாக்கியவனாக இருப்போம். எப்பேற்பட்ட ஒரு ஆசீர்வாதம்! இந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் இழந்து போகணும்னு நினைக்கிறீங்களா? வேண்டாம் மகனே, வேண்டாம் மகளே. இன்றைக்கு ஆண்டவர்கிட்ட கேளு, அப்பா, உம்முடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ள, உம்முடைய காத்திருப்பத்தை நான் அறிந்து கொள்ள, உம்முடைய நீதியை நான் பின்பற்ற, உம்முடைய மகனாய் மகளாய் பாக்கியவனாய் மாற என்ன வழி உண்டோ எனக்கு அதை காட்டுங்க, நான் பின்பற்றேன், நான் உம்மை தேடி வருகின்றேன் என்று நீங்கள் தேவனுடைய சமூகத்தை ஒப்புக் கொடுத்தீர்கள் என்று சொன்னால் கர்த்தர் உங்களை கட்டாயமாக செய்ப்பார். நீங்கள் பாக்கியவனாய் பாக்கியவதியாய் காணப்படுவீர்கள். எவ்வளோ பாவம் செய்கிறோம், எவ்வளோ நாசம் செய்கிறோம். பிறனுடைய மனைவி மீது இச்சை, பிறனுடைய பொருள் மீது இச்சை, பிறனுடைய ஆஸ்தி அந்தஸ்து மீது இச்சை. நம்முடைய பாவத்திற்கு எல்லையே இல்லை. ஆனாலும் ஆண்டவர் சொல்கின்றார், உன்னுடைய ரட்சிப்புக்காக நான் காத்திருப்பேன், உனக்காக நான் மனமிறங்குவேன், உனக்கு நான் நீதி செய்வேன், நீங்கள் பாக்கியவான்களாயிருப்பீர்கள் என்று சொல்லி. பாருங்க, நான் பாவத்தை அறிக்கிடலை, நான் ரட்சியம் ஆண்டவன்னு சொல்லி கேட்கலை. ஆனாலும் அவர் நமக்கு எவ்வளோ பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்காரு பார்த்தீங்களா? ஏப்பா, நீ என்ன வேணாலும் பண்ணுப்பா, உனக்காக நான் காத்திருக்கேன். இது யார் சொல்லக்கூடும்? நான் உனக்கு மனம் இறங்குவேன்ப்பா, யார்? நான் உனக்கு நீ செய்கிறேன், யார் செய்வ நமக்கு? நீ பாக்கியவனா இருப்பாய். இந்த ஆசீர்வாதம், இந்த ஐஸ்வர்யம் நம்முடைய வாழ்க்கையில வேண்டும் என்று சொன்னால், அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு தேவனுடைய சமூகத்தில் ஒப்பு கொடுங்க. அப்பா, விடுபட முடியாத பாவத்தில் சிக்கியிருக்கேன், தீராத வியாதியை சிக்கியிருக்கேன், எப்போ பார்த்தாலும் என் மனசு கவலையிலேயே காணப்படுகின்றது, நான் யாரை நம்பினாலும் எனக்கு துரோகம் பண்ணுறாங்க, எனக்கு எங்கே போனாலும் கண்ணியாக விளைவிக்காங்க, எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே என்று சொல்லி அவருக்காக நீங்கள் காத்திருப்பீர்கள் என்று சொன்னால் அவர் உங்களை ரட்சிப்பார், உங்களை பலன் பெற செய்வார். அது மாத்திரமல்ல, உங்களுக்காக காத்திருந்த தேவன் மனமிறங்கி நீதி செய்து உங்களை பாக்கியவனாய் நடத்துவார், பாக்கியவதியாய் நடத்துவார். நம்முடைய குடும்பம் ஆசீர்வாதமான குடும்பமாய் காணப்படும். ஹல்லேலூயா. கர்த்தரை நம்புங்கள். கர்த்தரை நம்பினவர்கள் ஒருபோது வெட்கப்பட்டு போனதில்லை.
கர்த்தரை தேடி வந்தவர்கள் ஒருபோது புறம்பே தள்ளப்பட்டதில்லை. தாய் தன் பாலகனை மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்று சொன்ன கர்த்தர் இன்றைக்கும் உன்னுடைய அழுகையைக் கண்டு சந்தோஷம் கொள்வாரோ? உன்னுடைய வேதனையைக் கண்டு சந்தோஷம் கொள்வாரோ? உன்னுடைய தோல்வியைக் கண்டு சந்தோஷம் கொள்வாரோ? இல்லை. உனக்காக காத்திருக்கின்றார். உனக்காக மனமிறங்குகின்றார். உனக்கு நீதி செய்ய ஆயத்தமாக இருக்கின்றார். உன்னை பாக்கியவனாய் பாக்கியவதியாய் மாற்ற வல்லவராக இருக்கின்றார். அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்க. உங்கள் இருதயத்தை திறந்து கொடுங்க. அப்பா பிதாவே, என்னை ஆசீர்வதியும், என்னை ஏற்றுக்கொள்ளும், உம்முடைய மகனாய் மகளாய் நிலைத்திருக்க உதவி செய்யும் என்று அந்த அன்புள்ள தெய்வத்தை நோக்கி பாருங்க. உங்களை கட்டாயம் உயர்த்துவார். உங்களை கண்டு சந்தோஷமும் நன்மையும் அவரால் மாத்திரம் தான் கொடுக்க முடியும். இந்த உலகத்தில் யாருமே நமக்கு கொடுக்க மாட்டாங்க. இந்த உலகத்தில் யாருமே நமக்காக மனம் இறங்க மாட்டாங்க. அன்புள்ள தேவ ஜனமே, அவரை ஏற்றுக்கொள்ளுங்க, அவரை ஏற்றுக்கொள்ளுங்க. நல்ல ஆண்டவர், உங்களையும் என்னையும் அதிகமாக நேசிக்கின்ற ஆண்டவர். அவரை போல ஒரு நல்ல தகப்பன் இந்த உலகத்தில் யாருமே இல்லை. தாய் தன் பாலனை மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்று சொன்ன கர்த்தர் இன்றைக்கும் உனக்காகவும் எனக்காகவும் கல்வாரி சிலுவையிலே ரத்தம் சிந்திய தேவன் நமக்காக பிதாவிடத்தில் பரிந்து பேசிக் கொண்டிருக்கின்றார். யாரால் கூடும்? எவரால் கூடும்? இன்னைக்கு இந்த உலகத்தில் நம்ம ஒரு தவறு செய்தோம்னா நம்மளை பார்த்து ஏளனமாய் சிரிக்கின்ற கூட்டங்கள் தான் அதிகமே ஒழிய, நம்முடைய தவறை மன்னித்து என் மகன் தெரியாமல் செய்துவிட்டான், இனி அவனை செய்ய மாட்டான், அவன் நல்லவன் என்று யாரும் கேரண்டி கொடுக்க மாட்டாங்க. அந்த ஆண்டவர் கொடுப்பாருங்க. உனக்காக நான் காத்திருக்கேன், உனக்காக நான் மனம் இறங்குவேன், உனக்கு நான் நீதி செய்வேன், நீ பாக்கியவானாய் பாக்கியவதியா இருப்பாய். விசுவாசிகள் மாத்திரம் அல்லேலூயா சொல்லுங்க. நம்புகிறவர்கள் மாத்திரம் அல்லேலூயா சொல்லுங்க. ஏற்றுக்கொண்டவர்கள் மாத்திரம் அல்லேலூயா சொல்லுங்க. தேவனை விட்டு விடாதீங்கள். இர்களாய் பிடித்துக் கொள்ளுங்கள். உங்கள் கரத்தை அவரிடத்தில் கொடுங்க. நீங்க அவர் கரத்தை பிடிக்காதீங்க. உங்க கரத்தை தேவனிடத்தில் கொடுங்கள். அவர் உங்களை இருகளாய் பிடித்துக் கொள்வார். நம்முடைய பிடிப்பானது அற்பமான பிடிப்பு. இந்த உலக சிற்றின்பத்தை பார்த்த உடனே விட்டுட்டு ஓடிடுவோம். ஆனால் அவர் நம் கரத்தை பிடித்தால் ஒருபோதும் தப்பித்துக் கொள்ள முடியாது. அப்பா, என்னை ஆளுகை செய்யுங்க, என்னை நடத்துங்க, என்னைய உயர்த்துங்கன்னு சொல்லி அவர் சமூகத்தில் கேட்டு பாருங்க. கட்டாயம் நீங்கள் ஒரு உயர்ந்த ஒரு அந்தஸ்தை பெறுவீர்கள். பாக்கியவனாய் பாக்கியவதியாய் காண்பீர்கள். கர்த்தர் உங்களுக்காக காத்திருப்பார்.
உங்களுக்கு மனம் இறங்குவார், உங்களுக்கு நீதி செய்வார், உங்களை பாக்கியவனாய் மாற்றுவார். ஹல்லேலூயா. தேவனை விட்டு விடாதீங்க, இருகளாய் பிடித்துக் கொள்ளுங்க. நல்ல ஆண்டவரே, என்னை விட்டு விடாதையும் என்னை தப்பி விடாதையும் என்று சொல்லி கேளுங்க, உரிமையோடு கேளுங்க. கட்டாயம் உங்கள் மீது மனமிறங்கி உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிக்கலாமா? தாய் தன் பாலகனை மறந்தாலும் நான் உன்னை மறவேன் என்று சொன்ன கர்த்தர் இன்றைக்கும் அப்பா, உமக்கு விரோதமாய் நான் செய்த பாவங்கள் ஏராளம், ஆனால் நான் படுகின்ற வேதனைகள் ஏராளம், நான் படுகின்ற அவமானங்கள் ஏராளம், நான் செய்த காரியம் எல்லாம் தோல்வி ஏராளம், எங்கு சென்றாலும் எனக்கு தீமைகள் ஏராளம், என் சத்துருவானவன் எனக்கு விரோதமாய் எழும்பி நிற்பதை என்னால் தாங்க கூடாமல் காணப்படுகின்றது. சுவாமி, இந்த உலகத்தை ஜெயிக்க உம்முடைய கிருபை, உம்முடைய இரக்கம், உம்முடைய தயவு தந்து நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன். கர்த்தாவே, ஆண்டவரே, நீர் எங்களுடைய ரட்சிப்புக்காக காத்திருக்கின்றீர். எனக்காக நீர் மனமிறங்குகின்றீர். என்னுடைய பாவத்தெல்லாம் மன்னித்து என்னை நீதியாக நிற்க உதவி செய்கின்றீர். என்னை பாக்கியவனாய் பாக்கியவதை மாற்றுகின்றீர். இன்னைக்கு அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்க ஆண்டவரே. நீங்கள் தான் எனக்கு கிருபை செய்யணும். இந்த உலகம் என்னை புறம்பே தள்ளும், இந்த உலக மனிதனை வெறுப்பார்கள். இவர்கள் யாரும் என்னுடைய வாழ்க்கையிலே ஒரு வழியை காட்டுவதில்லை, ஒரு வழியிலே உயர்த்துவதில்லை. இவர்கள் எல்லோரும் எனக்கு கண்ணி விளைவிப்பவர்கள். மனுஷனுக்கு மனுஷன் மாயை என்று உம்முடைய வார்த்தை சொல்கிறது. இந்த மனுஷனுடைய முகத்தை பார்க்காமல் என் ஆண்டவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்தை நோக்கி வந்து நிற்கும் தகப்பனே. அப்பா, எனக்கு ஒரு விடுதலை சிருஷ்டிங்க தகப்பனே. எனக்கு ஒரு சமானத்தை கொடுங்க ஆண்டவரே. எனக்கு ஒரு ஆரோக்கியத்தை கொடுங்க தகப்பனே. அது உம்மால் மாத்திரமே ஆகும். இந்த உலகத்தில் நான் யார்கிட்ட என்ன கேட்டாலும் சரி, அதில் நிந்தையும் வேதனையும் அவமானமே காணப்படுகின்றது. ஆனால் உம்மால் மாத்திரமே தகப்பனே என் வாழ்க்கையில சமாதானத்தை சந்தோஷத்தை கொடுக்க முடியும் தகப்பனே. நீர் சித்தம் கொண்டிருந்தால் தகப்பனே சொஸ்தமடைய கூடும் ஆண்டவரே. உம்மால் ஆகும், எல்லாம் ஆகும். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை தகப்பனே. என் சமூகம் உனக்கு முன்பாக சொல்லும் என்று சொன்ன வார்த்தையின் பெயருள்ள தேவனே, இன்றைக்கும் எங்கள் வாழ்க்கையிலே தடைப்பட்ட காரியங்களும் ஜெயமாய் மாற நீர் அனுக்கிரகம் செய்வீராக. எந்தெந்த கருத்தில் நாங்கள் தோல்விக்கு அடைந்தோமோ அந்த தோல்வியெல்லாம் ஜெயமாய் மாற்றியருள்வீராக. எவராலும் செய்ய முடியாத அற்புதத்தையும் அடையாளங்களும் எங்கள் வாழ்க்கையிலே செய்வீராக. எங்களுக்கு ஏற்படுகின்ற நிந்தனைகள், அவமானங்கள், வேதனைகள் மத்தியிலே உம்முடைய கிருபை சூழ்ந்து கொள்வதாக. எந்த ஒரு மனுஷனுக்கு மனுஷிக்கு முன்பாக வெட்கப்பட்டு போகாதபடி என் கொம்பை உயர்த்துவீராக. இந்த சமூகமே எனக்கு விரோதமாக எழும்பி வந்தாலும், இந்த சமூகம் எனக்கு விரோதமாக கண்ணிகளை வைத்தாலும் என் ஆண்டவன் இயேசு கிறிஸ்துவை நடத்துவீராக. அவர்களுக்கு முன்பாக வெட்கப்பட்டு போகாதபடி தலை நிமிர்ந்து வாழ உதவி செய்வீராக. ஆண்டவரே, உம்மிடத்தில் ரட்சிப்பை பெற முடியாமல் இருக்கின்ற தடைகள் மாறுவதாக. உம்மிடத்தில் அதிசயத்தை பெற முடியாமல் இருக்கின்ற தடைகள் மாறுவதாக. நீர் எங்களுக்காக காத்திருக்கின்றீரே, உம்முடைய நல்ல மனதை புரிந்து கொண்டு வாழ உதவி செய்வீராக. நீர் எங்களுக்காக மனமிறங்குகின்றீரே, உம்முடைய நல்ல அன்பை புரிந்து கொண்டு வாழ உதவி செய்வீராக.
உம்முடைய நீதியை எங்கள் மீது நிலைக்க செய்தீரே. இந்த பூமியிலே வாழ்கின்ற பொழுதே தகப்பன் நாங்கள் நீதினால் நியாயப்படுத்தப்பட்டு நாங்கள் பரலோகராஜ்யத்துக்கு தகுதி பெற உதவி செய்வீராக. ஆண்டவரே, இந்த சமூகத்தில் எங்களை பாக்கியவனாய் பாக்கியதை மாற செய்வீராக. அது உம்மால் மாத்திரமே ஆகும், வேற எவராலும் ஆகாது தகப்பனே. இந்த நிகழ்ச்சியை பார்க்கின்ற கேட்கின்ற ஜனங்கள் இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வாதத்தையும் ஐஸ்வர்யத்தையும் சம்பூர்ணமாய் பெற்றுக்கொள்ள உதவி செய்வீராக. வல்லமையுள்ள வலிமையான வார்த்தையின் மூலமாக பலன் பெற உதவி செய்வீராக. அவர்கள் ஆவி ஆத்மா சரீரத்தை கிறிஸ்துவின் வார்த்தை நிமித்தமாக காத்துக்கொள்ள உதவி செய்வீராக. தடைகள் எல்லாம் மாறுவதாக இயேசுவின் நாமத்தில் சுக பலன் ஜீவனை கொடுத்து ஆசீர்வதிப்பாக. நீரே வழிநடத்தும் பொறுப்படுத்தி பாதுகாத்துக்கொள்ளும். உமக்குள்ளே உண்மையோடு உத்தமத்தோடு வாழ உதவி செய். இயேசுவின் முஞ்சிகள் நல்ல பிதாவே, ஆமேன். தொடர்ந்து நிகழ்ச்சியை பாருங்கள். நிகழ்ச்சி குறித்த கருத்துக்களை அநேகருக்கு நீங்கள் அறியப்படுத்துங்க. கட்டாயம் கிறிஸ்து உங்களை ஆசைப்பார் என்று சந்தேகம் இல்லை. கர்த்தர் தாமே நம்ம எல்லாரும் ஆசைப்பாராக. ஆமேன்.